மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்து விட்டதாக கூற முடியாது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மத்திய பட்ஜெட் என்பது அனைத்து மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்றும் தமிழகத்தை புறக்கணித்து விட்டார்கள் என கூற முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மக்கள் விரும்பாத காரணத்தால் தான் மத்திய அரசு டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ததாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முயற்சியால் தான் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
திமுக அங்க வகித்த மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி நடந்துச்சு. 2004லேருந்து 2014 வரைக்கும் நடந்துச்சு. அதுலேயே எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு 2-3 வருடங்கள் தான் தமிழ்நாட்டு பெயரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பொதுவாக மத்திய பட்ஜெட்டுங்கிறது எல்லா மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தான். இதில் ஒரு மாநிலத்தை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்றது திமுக அந்த இப்போ 21 ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி தேர்தல் வாக்குறுதியெல்லாம் செய்யாம செஞ்சுட்டேன்னு மக்களை ஏமாத்துற மாதிரி டங்ஸ்டன் திட்டம் வர்றதுக்கு உறுதுணையா இருந்துட்டு அன்றைக்கே நினைச்சிருந்தா அந்த அவங்க இந்த திட்டம் கொண்டு வரலாமான்னு கேட்டப்ப அந்த திட்டம் வேணான்னு சொல்லியிருந்தா முடிஞ்சிருக்கிற விஷயத்த இன்றைக்கு மத்திய அரசாங்கமே மக்கள் அதை விரும்பலைன்னு தெரிஞ்சதும் அவங்களே வித்ட்ரா பண்றதும் அந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முயற்சியால் இது நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்.